பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். சனிக்கிழமை, மே இருபத்தி நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. அமாவாசை. ஸ்ரீராமகிருஷ்ணர் தமது அறையில் சிறிய கட்டிலில் அமர்ந்திருந்தார். மணி பதினொன்று இருக்கும். ராக்காலும் மாவும் மற்றும் பல பக்தர்களும் இருந்தனர். நேற்றிரவு பலகாரிணி காளி பூஜை. அது சம்பந்தமாக பின்னிரவில் கோவில் மண்டபத்தில் வித்யாசுந்தரின் நாடகம் நடைபெற்றது. குருதேவர் காலையில் காளியை வழிபட கோவிலுக்கு சென்றபோது சிறிது நேரம் நாடகத்தை ரசித்தார். காலையில் நாடகக் குழுவினர் குளித்துவிட்டு ஸ்ரீராமகிருஷ்ணரை தரிசிப்பதற்காக அவரது அறைக்கு வந்தனர். அவர்களுள் பொன்னிற மேனியுடைய ஓர் இளைஞன் வித்யா என்னும் பாத்திரத்தில் சிறப்பாக நடித்திருந்தான். குருதேவர் அவனிடம் மகிழ்ச்சியுடன் பேசலானார். பக்தர்களும் ஆவலோடு கேட்டனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் நடிகரிடம் கூறினார், உன் நடிப்பு பிரமாதம். இசையிலோ வாத்தியங்களை வாசிப்பதிலோ மேன்மையுற்று விளங்குபவன் சிறிது முயன்றால் போதும், விரைவில் இறையனுபூதி பெற்றுவிடலாம். பாடவும் ஆடவும் இசைக்கருவிகளை வாசிக்கவும் எப்படி நீண்ட நாட்கள் பயிற்சி பெறுகிறீர்களோ அதுபோல் மனத்தை இறைவனிடம் திருப்புவதற்கும் பயிற்சி வேண்டும். பூஜை, ஜபம், தியானம் முதலியவற்றை முறைப்படி செய்ய வேண்டும். ஆமாம், உனக்கு திருமணம் ஆகிவிட்டதா? குழந்தைகள் உண்டா? வித்யா கூறினார், திருமணம் ஆகிவிட்டது சுவாமி. ஒரு பெண் குழந்தை பிறந்து இறந்துவிட்டது. இப்பொழுது இன்னொரு குழந்தை இருக்கிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், உனக்கு இவ்வளவு சின்ன வயது, இதற்குள் பிறப்பு இறப்பு. ஒரு பழமொழி உண்டு, திருமணமான கையுடன் கணவன் இறந்தான். நான் அழவேண்டியது இன்னும் எத்தனை இரவுகளோ. எல்லோரும் சிரித்தனர். உலக இன்பத்தை கண்டுவிட்டாயல்லவா? மறைமாங்காய் போல் வெறும் கொட்டையும் தோலும் தான். தின்றாலோ வயிற்றுக் கோளாறு. நீ நடிகனாக இருக்கிறாய், நல்லது. ஆனால் தொந்தரவு பிடித்த வேலை இது. இப்பொழுது உனக்கு இளம் வயது, அதனால் முகமெல்லாம் உருண்டு திரண்டு இருக்கிறது. கொஞ்ச காலம் போனால் எல்லாம் மாறிவிடும். அநேகமாக எல்லா நடிகர்களின் நிலையும் இப்படித்தான். முகம் சுருங்கி வயிறு பெருத்து கை நடுங்கி போகும். எல்லோரும் சிரித்தனர். நான் ஏன் உனது நாடகத்தை பார்த்தேன் தெரியுமா? தாளம், பாட்டு, ஸ்ருதி எல்லாம் கச்சிதமாக அமைந்திருந்தன. அத்துடன் நாராயணனே நடிகர்களின் உருவில் வேடமிட்டு நடிப்பதாக அன்னை எனக்கு காட்டினாள். வித்யா கேட்டார், சுவாமி, காமத்திற்கும் ஆசைக்கும் உள்ள வேறுபாடு என்ன?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், காமம் மரத்தின் வேர், ஆசைகள் கிளைகளும் இலைகளும். காமம், கோபம், பற்று முதலான ஆறு பகைவர்கள் அடியோடு மறையாது. ஆதலால் இறைவனை நோக்கி அவற்றை திருப்பிவிட வேண்டும். ஆசைப்பட வேண்டுமானால், பற்று வைக்க வேண்டுமானால் இறைவனிடம் பக்தி வேண்டும் என்று ஆசைக்குள், அவரை அடைய வேண்டும் என்று பற்றுக்கொள். உன்னிடம் மதம் தோன்றுமானால், அதாவது ஆணவம் வருமானால், நான் இறைவனின் அடிமை, இறைவனின் குழந்தை என்ற ஆணவம் வரட்டும். அந்த அகங்காரத்தை கொள். முழு மனதையும் இறைவனிடம் கொடுக்காவிட்டால் அவரை அடைய முடியாது. காமினி காஞ்சனத்தில் மனம் பாழாகிறது. இதோ பார், உனக்கு குழந்தை குட்டிகள் இருக்கின்றன. நாடகத்தில் நடித்து வருகிறாய். பல்வேறு வேலைகள் காரணமாக மனம் இறைவனில் நிலை பெறாமல் போகிறது. போகம் இருந்தால் யோகம் குறைந்து விடுகிறது. போகம் என்றாலே துன்பங்களில் வேக வேண்டியதுதான். அவதூதரின் இருபத்தி நான்கு குருமார்களில் பருந்தும் ஒன்று என்று பாகவதத்தில் வருகிறது. பருந்தின் அலகில் மீன் இருந்தது வரை ஆயிரம் காகங்கள் அதை சுற்றி சுற்றி வட்டமிட்டன. அலகில் மீனுடன் பருந்து எந்த திசையில் பறந்தாலும் அங்கெல்லாம் காகங்கள் கா கா என்று கரைந்தவாறு பின்தொடர்ந்தன. எதேச்சையாக பருந்தின் அலகிலிருந்து மீன் கீழே விழுந்தது. அவ்வளவுதான். காகங்கள் மீனை தொடர்ந்தன. அவை பருந்தை பற்றி கவலைப்படவே இல்லை. மீன்தான் போகப் பொருள். பிரச்சனைகளும் கவலைகளும் தான் காகங்கள். எங்கே போகம் இருக்கிறதோ அங்கேதான் பிரச்சனைகளும் கவலைகளும். போகங்களை துறந்தாலே அமைதி. இன்னும் பார், பணமே எல்லா துன்பங்களுக்கும் காரணமாகிறது. சகோதரர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஆனால் பாகப்பிரிவினை வந்தால் போதும், குழப்பம்தான். நாய்கள் ஒன்றை ஒன்று நக்கிக் கொள்கின்றன, பிரியமாக இருக்கின்றன. ஆனால் வீட்டிலிருந்து கொஞ்சம் சோற்றை போட்டால் போதும், ஒன்றோடொன்று குரைப்பும் கடிப்பும் தான். அவ்வப்போது இங்கு வந்து போ. மா முதலியவர்களை சுட்டிக்காட்டி, இவர்கள் இங்கே வருகிறார்கள், ஞாயிற்றுக்கிழமையிலோ மற்ற விடுமுறை நாட்களிலோ வருகிறார்கள். வித்யா கூறினார், எங்களுக்கு ஆடி ஆவணி மார்கழி மூன்று மாதங்களும் ஞாயிறுதான். அதாவது மழைக்காலமும் அறுவடை காலமும் விடுமுறைதான். உங்களை வந்து பார்க்க கொடுத்து வைத்திருக்க வேண்டுமே. தட்சிணேஸ்வரத்திற்கு வரும்போது இருவரை பற்றி கேள்விப்பட்டோம். நீங்கள் ஒருவர், மற்றொருவர் ஞானார்ணவர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சகோதரர்களோடு ஒற்றுமையாக வாழ்ந்து வா. ஒன்று கூடி வாழ்வதுதான் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் நன்றாக இருக்கிறது. நாடகங்களில் நீ பார்த்ததில்லையா?
நான்கு பேர் பாடும்போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஸ்வரத்தில் பாடினால் நாடகமே நாசமாகி விடுகிறது. வித்யா கூறினார், வலையில் பல பறவைகள் சிக்கிக் கொண்டுள்ளன. எல்லாம் ஒன்று கூடி ஒரே திசையில் வலையுடன் பறந்தால் தப்பித்து கொள்ள வழி இருக்கிறது. அவை வெவ்வேறு திசைகளில் பறக்க முயன்றால் தப்ப வழியில்லை. தலையில் குடத்தை வைத்துக்கொண்டு நடனமாடுவதை நாடகங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இல்லறத்தில் இரு, அதே வேளையில் தலையில் குடத்தையும் சரியாக வைத்துக்கொள். அதாவது மனத்தை இறைவனிடம் உறுதியாக வைத்திரு. படைத்தளத்தில் உள்ள சிப்பாய்களிடம் நான் ஒருமுறை, நீங்கள் உங்கள் கடமைகளை செய்யுங்கள், காலன் என்ற உலக்கை கை மீது விழவே செய்யும், எனவே எச்சரிக்கையாக இருங்கள் என்று கூறினேன். காமார்புகூரில் ஆசாரி பெண்கள் உலக்கையால் அவல் இடிப்பார்கள். ஒருத்தி காலினால் எந்திரத்தை மிதிப்பாள், மற்றொருத்தி அவலை கிளறி கொண்டிருப்பாள். அதே வேளையில் உலக்கை கை மீது படாமலும் பார்த்து கொள்வாள். இங்கே குழந்தைக்கு பால் ஊட்டுகிறாள், மறு கையால் ஈரநெல்லை சட்டியிலிட்டு வறுக்கிறாள். அது மட்டுமல்ல, வாடிக்கையாளர்களிடம் நீ இவ்வளவு பாக்கி தர வேண்டும், தந்துவிடு என்கிறாள். இதுபோல் மனதை இறைவனிடம் வைத்து பல்வேறு வேலைகளையும் செய்ய முடியும். ஆனால் பயிற்சி வேண்டும், விழிப்பாக இருக்க வேண்டும். அப்போது இறைவன் உலகம் என்று இரண்டிலும் மனத்தை செலுத்தி வாழ முடியும். வித்யா கேட்டார், சுவாமி, ஆன்மா உடலிலிருந்து வேறுபட்டது என்பதற்கு என்ன நிரூபணம் உள்ளது? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நிரூபணம், இறைவனை காண முடியும். தவம் செய்தால் அவரது அருளால் அவரது தரிசனம் கிடைக்கிறது. ரிஷிகள் ஆன்ம அனுபூதி பெற்றிருந்தனர். சயின்ஸின் மூலமாக இறை தத்துவத்தை அறிய முடிகிறது. இதனை அதனுடன் சேர்த்தால் இது கிடைக்கும், அதனை இதனுடன் சேர்த்தால் அது கிடைக்கும் என்று புலன்களால் அறியக்கூடிய பொருட்களை பற்றிய தகவலைத்தான் விஞ்ஞானம் தருகிறது. இந்த அறிவால் இறை தத்துவத்தை அறிய முடியாது. சாது சங்கம் தேவை. வைத்தியருடன் பழகினால் நாடி பிடிப்பதற்கு அறிந்து கொள்ளலாம். சுவாமி, இப்போது புரிகிறது என்றார் வித்யா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், தவம் வேண்டும், அப்போதுதான் உண்மையை அடைய முடியும். சாஸ்திரங்களில் உள்ள ஸ்லோகங்களை மனப்பாடம் செய்வதால் எதுவும் நடக்காது. சித்தி சித்தி என்று சொல்வதால் போதை வராது, அதை குடிக்க வேண்டும். இறைக்காட்சியை பிறருக்கு விளக்க முடியாது. ஐந்து வயது குழந்தைக்கு கணவன் மனைவி இன்பத்தை விளக்க முடியாது. சுவாமி, ஆன்ம தரிசனம் பெறுவது எப்படி என்று கேட்டார் வித்யா. அந்த வேளையில் ராக்கால் சாப்பிட அமர்ந்தார். அறையில் பலர் இருந்ததால் சாப்பிட தயங்கினார். அந்த நாட்களில் குருதேவர் ராக்காலை பாலகோபாலனாக கண்டு கவனித்து வந்தார். அவருடைய பராமரிப்பு அன்னை யசோதையின் வாத்சல்யத்தைப் போலவே இருந்தது.
ஸ்ரீராமகிருஷ்ணர் ராக்காலிடம் கூறினார், ஏன் தயங்குகிறாய்? நீ சாப்பிடு. வேண்டுமானால் இவர்கள் ஒரு பக்கமாக நிற்கட்டும். ஒரு பக்தனிடம், ராக்காலுக்கு சிறிது ஐஸ் கொண்டு வா. ராக்காலிடம் கூறினார், நீ வனஹூக்ளிக்கு போகப் போகிறாயா? வெயிலில் போகாதே. ராக்கால் சாப்பிட உட்கார்ந்தார். குருதேவர் மீண்டும் நடிகரிடம் பேசினார். நீங்கள் எல்லோரும் ஏன் காளிக்கோவில் பிரசாதம் சாப்பிடக்கூடாது? இங்கே சாப்பிட்டால் நன்றாக இருக்குமே. வித்யா கூறினார், ஆம் சுவாமி, ஆனால் எல்லோரும் ஒரே மாதிரி நினைப்பதில்லையே. அதனால் வெவ்வேறாக சமையல் நடக்கிறது. அன்னசத்திரத்தில் சாப்பிடுவதற்கு எல்லோருக்கும் விருப்பமில்லை. ராக்கால் சாப்பிட்டு கொண்டிருந்தார். குருதேவர் பக்தர்களுடன் வராந்தாவிற்கு சென்று அங்கே உட்கார்ந்து பேச்சை தொடர்ந்தார். ஆன்ம தரிசனத்திற்கான வழி மன இயக்கம். மனம், சொல், செயல் மூலம் அவரை அடைவதற்கான முயற்சி. பித்தம் அதிகமானால் காமலை ஏற்படுகிறது. அப்போது எல்லா பொருட்களும் மஞ்சளாக தெரிகிறது. மஞ்சள் தவிர வேறு எந்த நிறமும் தெரியாது. உங்களுடைய நாடகக் குழுவில் எந்த ஆண்கள் எப்போதும் பெண் வேடத்திலேயே நடிக்கிறார்களோ அவர்களுக்கு பெண் இயல்பு வந்துவிடுகிறது. பெண்களை நினைத்து நினைத்து அவர்களுடைய நடை, பாவனை, பேச்சு எல்லாம் பெண் போலவே ஆகிவிடுகிறது. அதுபோல் இரவு பகலாக இறைவனை நினைத்தால் இறைத்தன்மையை பெறுவோம். சலவை செய்த துணி போன்றது மனம். எந்த நிறத்தில் தோய்க்கிறோமோ அந்த நிறத்தை அது பெறுகிறது. வித்யா கேட்டார், ஆனால் முதலில் அதை சலவைக்கு அனுப்ப வேண்டுமல்லவா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆமாம், முதலில் மன தூய்மை. அதன் பிறகு மனத்தை இறை எண்ணங்களில் வைத்திருந்தால் அது அந்த நிறத்தை பெறும். ஆனால் மீண்டும் இல்லறத்தில் ஈடுபட்டால், நாடகம் நடிக்க ஆரம்பித்தால் அவ்வாறு ஆகிவிடும். குருதேவர் சிறிது ஓய்வெடுக்க தொடங்கினார். அதற்குள் கல்கத்தாவிலிருந்து ஹரி, நாராயணன், நரேந்திர வந்தோபாத்தியாயர் முதலிய பக்தர்கள் வந்தனர். அவர்கள் தரையில் வீழ்ந்து குருதேவரை வணங்கினர். பிரசிடென்சி கல்லூரியில் சமஸ்கிருத பேராசிரியரான ராஜகிருஷ்ண வந்தோபாத்தியாயரின் மகன் நரேந்திர வந்தோபாத்தியாயர். தந்தையுடன் சிறிது மனக்கசப்பு ஏற்பட்டதன் காரணமாக சியாம்பகூரில் தனி வீட்டில் மனைவி மக்களுடன் வாழ்ந்து வந்தார். மிகவும் எளிமையானவர். வயது இருபத்தொன்பது முப்பது இருக்கும். கடைசி நாட்களில் அலகாபாத்தில் வசித்தார். ஐம்பத்தி எட்டு வயது வரை வாழ்ந்தார். தியான வேளையில் மணி ஓசை முதலிய பல நாதங்களை கேட்பதும் பல காட்சிகளை காண்பதும் உண்டு. பூட்டான், வடமேற்கு பகுதி போன்ற பல இடங்களுக்கு சென்றிருக்கிறார். அவ்வப்போது வந்து குருதேவரை சந்திப்பார்.
ஹரி பாக்பஜாரில் தமது சகோதரர்களுடன் வாழ்ந்து வந்தார். ஜெனரல் அசம்பிளி பள்ளியில் மெட்ரிகுலேஷன் வரை படித்துவிட்டு நிறுத்தி கொண்டார். வீட்டில் இறை சிந்தனை, சாஸ்திரங்கள் படிப்பது, யோக பயிற்சி என்ற நாட்களை கழித்து வந்தார். அவ்வப்போது குருதேவரை தரிசிக்க தட்சிணேஸ்வரம் வருவார். குருதேவர் பாக்பஜாரில் பலராமின் வீட்டிற்கு சென்றால் சில சமயம் இவரை கூப்பிட்டு அனுப்புவார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களிடம் கூறினார், புத்தரை பற்றி எவ்வளவோ கேட்டிருக்கிறேன். அவர் பத்து அவதாரங்களில் ஒருவர். பிரம்மம் அசைவற்றது, அழிவற்றது, செயலற்றது, உணர்வு மயமானது. புத்தி இந்த உணர்வில் ஒடுங்கும்போது பிரம்ம ஞானம் வருகிறது. அப்போது மனிதன் புத்தனாகிறான். மனம் புத்தியில் ஒடுங்குகிறது, புத்தி உணர்வில் ஒடுங்குகிறது என்பார் நங்கடா. நான் உணர்வு இருக்கும் வரை பிரம்மஞானம் வராது. பிரம்மஞானம் கிடைத்தால், இறைக்காட்சி கிடைத்தால் நான் உணர்வு நம்முடைய வசத்திற்கு வருகிறது. இல்லாவிட்டால் நான் உணர்வை வசப்படுத்த முடியாது. சொந்த நிழலை பிடிப்பது கடினம். ஆனால் சூரியன் தலைக்கு நேர் மேலே வந்தால் நிழல் ஒரு சாண் ஆகிவிடுகிறது. பக்தர் கேட்டார், இறைக்காட்சி எப்படி இருக்கும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மேடையில் நாடகம் பார்த்திருக்கிறாயா? மக்கள் வளவளவென்று பேசிக்கொண்டிருப்பார்கள். திடீரென்று திரை உயர்கிறது. உடனே எல்லோருடைய மனமும் நாடகத்தில் முழுமையாக ஈடுபடுகிறது. அதன் பிறகு அவர்களின் கவனம் வேறு எங்கும் செல்வதில்லை. இதைத்தான் சமாதி நிலை என்கிறோம். மீண்டும் திரை விழுந்தவுடன் பார்வை அங்குமிங்கும் போகிறது. மாயை என்னும் திரை மறைக்கும்போது மனிதன் புறமுகமாகி விடுகிறான். பந்தோபாத்தியாயரிடம் கூறினார், நீ பல இடங்களிலும் சுற்றி இருக்கிறாய். சாதுக்களை பற்றி ஏதாவது சொல்லேன். பந்தோபாத்தியாயர் பூட்டானில் இரண்டு யோகிகளை கண்டதாகவும் அவர்கள் தினமும் அரைப்படி வேப்பஞ்சாறு குடிப்பதாகவும் கூறினார். மேலும் நர்மதை நதிக்கரையில் ஒரு சாதுவின் ஆசிரமத்திற்கு சென்றிருந்தார் அவர். அங்கே இருந்த சாது ஒருவர் முழு கால்சட்டை அணிந்திருந்த ஒரு வங்காளியைக் கண்டு, இவன் இடுப்பில் கத்தி வைத்திருக்கிறான் என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இதோ பார், சாதுக்களின் படங்களை வீட்டில் மாட்ட வேண்டும். அப்போது தெய்வ சிந்தனைகள் மனதில் எழும். வந்தோபாத்தியாயர் கூறினார், உங்கள் படத்தை வீட்டில் வைத்திருக்கிறேன். கையில் ஹூக்காவுடன் மலையில் வசிக்கும் ஒரு சாதுவின் படமும் இருக்கிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், சாதுக்களின் படத்தை பார்த்தால் மனத்தில் விழிப்பு ஏற்படுகிறது. சீதா பழ பொம்மையை பார்க்கும்போது உண்மையான சீதா பழம் ஞாபகம் வருகிறது அல்லவா? இளம் பெண்ணை பார்க்கும்போது இன்ப எண்ணங்கள் எழுகின்றன அல்லவா? அதுபோல் அதனால்தான் எப்போதும் சாது சங்கம் வேண்டும் என்று சொல்கிறேன்.
வாழ்க்கையின் துன்பங்களை பார்க்கிறாயல்லவா? போகத்திற்கு முயன்றால் துன்பமே கிடைக்கிறது. பருந்தின் அலகில் மீன் இருந்தது வரை காகங்கள் கூட்டம் கூட்டமாக அதை துன்புறுத்தின. சாது சங்கத்தினால் மனமைதி கிடைக்கும். முதலை தண்ணீருக்கடியில் நீண்ட நேரம் இருக்கிறது. ஆனால் மூச்சு விடுவதற்காக அவ்வப்போது மேல்மட்டத்திற்கு வருகிறது. ஓசையுடன் நெடுமூச்சு விடுகிறது. வித்யா கூறினார், சுவாமி, போகத்தை பற்றி நீங்கள் கூறியது உண்மை. இறைவனிடம் சுகபோக இன்பங்களை வேண்டினால் முடிவில் அழிவிற்குத்தான் ஆளாக நேரும். மனதில் எத்தனை விதமான ஆசைகள் எழுகின்றன. எல்லா ஆசைகளும் நமக்கு நன்மையை அளிப்பதில்லை. இறைவன் கல்பத்தரு, எதை கேட்டாலும் தருவார். ஆனால் இறைவன்தான் கல்பத்தருவாயிற்றே, ஒரு புலி வருமா பார்ப்போம் என்று நினைத்தால் புலி வந்து நிற்கும், நம்மை விழுங்கியும் விடும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், புலி வரும் என்பது நினைவில் இருக்க வேண்டும். இதற்கு மேலும் சொல்ல என்ன இருக்கிறது? மனத்தை இறைவனிடம் வைத்திரு, அவரை மறக்காதே. எளிய இயல்புடன் அவரை அழைத்தால் அவர் காட்சி தருவார். இன்னொரு விஷயம், நாடக முடிவில் சிறிது ஹரிநாமம் பாடி நிறைவு செய். அப்போதுதான் பாடுபவர்களும் கேட்பவர்களும் தெய்வ சிந்தனையுடன் வீடு திரும்புவார்கள். நாடக குழுவினர் குருதேவரை வணங்கி விடைபெற்றனர். இரண்டு பக்தர்களின் மனைவியர் குருதேவரை வந்து வணங்கினர். அவர்கள் குருதேவரை தரிசிப்பதற்காக உபவாசமிருந்து வந்திருந்தார்கள். இருவரும் இரண்டு சகோதரர்களின் மனைவியர். வயது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருக்கும். இருவருக்கும் குழந்தைகள் இருந்தன. முக்காடிட்டிருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் அந்த பெண்களிடம் கூறினார், இதோ பாருங்கள், நீங்கள் சிவ பூஜை செய்யுங்கள். நித்திய கர்மம் என்னும் நூல் உள்ளது. அதை பார்த்து எவ்வாறு பூஜை செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பூஜை என்றால் இறை பணிகளில் நீண்ட நேரம் செலவிட முடியும். பூப்பறிப்பது, சந்தனம் அரைப்பது, பூஜை பாத்திரங்களை துலக்குவது, நைவேத்தியம் தயாரிப்பது என்றெல்லாம் செய்யும்போது மனம் அந்த வழியில் போகும். அற்பத்தனம், கோபம், வெறுப்பு முதலானவை மறைந்துவிடும். நீங்கள் இருவரும் பேசும்போது இறைவனை பற்றியே பேசுங்கள். எப்படியாவது மனத்தை இறைவனிடம் வைக்க வேண்டும். அதுதான் விஷயம். ஒருபோதும் ஒரு முறை கூட அவரை மறக்கக்கூடாது. எண்ணெய் ஒழுக்கு போல் இடைவிடாத இறை நினைவு வேண்டும். ஒரு செங்கல்லையோ கருங்கல்லையோ கூட தெய்வமாக கருதி பக்தியுடன் பூஜித்தால் அவரது அருளால் அவற்றின் மூலம் இறைக்காட்சி பெற முடியும்.
நான் முதலில் கூறியவற்றை, அதாவது சிவபூஜை போன்றவற்றை செய்யத்தான் வேண்டும். மனம் பக்குவம் பெற்றுவிட்டால் பிறகு அதிக நாள் பூஜை செய்ய தேவையில்லை. அந்த நிலையில் மனம் எப்போதும் இறைவனிடம் ஒன்றியே இருக்கும். தெய்வ நினைவும் சிந்தனையும் எப்போதும் இருக்கும். பெரியவள் கேட்டாள், எங்களுக்கு ஏதாவது சில விஷயங்களை சொல்லித் தருகிறீர்களா? ஸ்ரீராமகிருஷ்ணர் அன்புடன் கூறினார், நான் மந்திர தீட்சை அளிப்பதில்லையே. மந்திரம் அளித்தால் சீடர்களின் பாவம் தாபம் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள நேரும். என்னை ஒரு குழந்தையின் நிலையில் வைத்திருக்கிறாள் அன்னை. நான் சொல்லித்தந்த சிவபூஜையை செய்து வாருங்கள். இடையிடையே இங்கு வாருங்கள். பிறகு தெய்வ சித்தத்தின்படி எது நடக்க வேண்டுமோ அது நடக்கும். ஸ்நான யாத்திரை நாளன்று மறுபடியும் இங்கு வர முயற்சி செய்யுங்கள். வீட்டில் ஹரிநாம சங்கீர்த்தனம் செய்யுமாறு கூறியிருந்தேனே, நடக்கிறதா? ஆம் சுவாமி என்றாள் பெரியவள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நீங்கள் ஏன் உபவாசமெல்லாம் இருந்து இங்கே வந்தீர்கள்? சாப்பிட்டு விட்டே வர வேண்டும். பெண்கள் என் அன்னை பராசக்தியின் பல்வேறு உருவங்களே அல்லவா? அவர்கள் கஷ்டப்படுவதை என்னால் பார்க்க இயலாது. நீங்களெல்லாம் ஜெகன்மாதாவின் பல வடிவங்கள். சாப்பிட்டுவிட்டு வாருங்கள், ஆனந்தமாக இருங்கள். இவ்வாறு கூறிவிட்டு குருதேவர் ராம்லாலை அழைத்து இரு பெண்களையும் அமர செய்து உணவு அளிக்குமாறு கூறினார். பலஹாரிணி காளி பூஜை பிரசாதம், லூச்சி, பலவிதமான பழங்கள், ஒரு டம்ளர் பானகம், இனிப்பு முதலியன அவர்களுக்கு வழங்கப்பட்டன. குருதேவர் கூறினார், நீங்கள் சிறிது சாப்பிட்டீர்கள், இப்போதுதான் என் மனம் குளிர்ந்தது. பெண்கள் உபவாசம் இருப்பதை என்னால் பார்க்க இயலாது.